அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி காளான் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். காளான் பிரியாணி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அரிசி வந்து என்ன மாதிரி குவான்டிட்டிலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா திருகி விட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ 2-3 தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த அரிசி கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி தெளிவாக இருக்குது. ஸோ தண்ணி ஊற்றி வச்சுட்டு இப்போ இது ஒரு அரை மணி நேரம் அப்படி ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதுவும் ஒரு 3 ஸ்பூன் அளவு விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், 2 பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, ஒரு பீஸு கல்பாசி, இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் ஃப்ரை ஆனதும் இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா நீல வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் இது கூடவே இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு விழுது பச்சை வாசனை போனதும் இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க.
2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க தக்காளியை. தக்காளி நல்லா வதங்கினதும் இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே கெட்டியாக தயிர் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா கெட்டி பட்டுரும். ஒரு மாதிரி திரி திரியாக ஆகிடும். கெட்டி பட்டுன்றதை விட திரி திரியாக ஆகிடும். ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த கிரேவியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரியாணியில் வந்து கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ அரிசி காளான் எல்லாம் சேர்ந்து வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் உப்பு அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரைஸ் இதோட சேர்த்துடலாம். அரை மணி நேரம் நல்லா ஊற வச்ச பாஸ்மதி அரிசி இதையும் இந்த காளான் கிரேவியோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு, ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்துருக்கிறதுனால இதுக்கு 3 கிளாஸ் தண்ணி நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ 3 கிளாஸ் தண்ணி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ 3 கிளாஸ் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ 2 கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி சேர்த்தாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம காரம் கரெக்டாக இருக்குது, நான் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ரா நான் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது உப்புடைய அளவு வந்து நல்லா ஜாஸ்தி இருக்கணும். அப்போ தான் அரிசி காளான் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது உப்பு காரம் எல்லாமே இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போது குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு விசில் மட்டும் நம்ம விட்டால் போதும். ஒரு விசிலுக்கு வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ வரட்டும். ஓகே, இப்போ வெயிட் போட்டுடலாம்.
இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு கரண்டி எடுத்து மெதுவாக கிளறி விடுங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ காளான் பிரியாணி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். காளான் பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.